எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு செய்ய தேவையான பொருள்: கத்திரிக்காய், அரைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காய், கொஞ்சம் புளி, தாளிச்சு விடுறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, காரத்துக்கு மஞ்சத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. வெங்காயம் போடலாம். வெங்காயம் பாதி வணங்குறப்ப ரெண்டு தக்காளி இதையும் போட்டு நல்லா வணக்குங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. அதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன். புளி, ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள், துருவி வச்சிருக்க தேங்காய், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கணும். இப்போ மசாலா அரைச்சாச்சு. கத்திரிக்காயை எப்படி கட் பண்ணணும்னு காட்டுறேன். இந்த மாதிரி காம்பை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ மசாலா எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி விட்டுக்குங்க. ஒரு நாலு வெந்தயம், கடுகு போடுறேன். அது பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, கொஞ்சம் வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை மசால் கூட நல்லா முக்கி எடுங்க. இது அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டுடலாம். இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் மசாலில் நனைச்சி உள்ளே போட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா பரட்டி விடுங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு அப்படியே வேக வைக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போது மிச்சம் இருக்க மசாலா உள்ளே ஊற்றிடலாம்.
கொஞ்சம் தண்ணி விட்டு கத்திரிக்காய் நல்லா வேகிற வரைக்கும் கொதிக்க விடணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியாட்டம் வேணும்னா இந்த மாதிரி வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை நல்லா சுண்டை விடுறதுனாலும் சுண்டை விட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இப்போது சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.